இங்கே இருக்கக்கூடிய ஐயப்ப பக்தர்களுக்கே வந்து பார்த்தீங்கன்னா சாஸ்தானா யாரு அப்படின்னு கேட்டால் சபரிமலையில் இருக்கக்கூடிய தர்ம சாஸ்தா ஐயப்பன் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஆக்சுவலாக சாஸ்தான்றவர் வந்து டோட்டலாக வந்து வேற, அவர் தான் ஆதி கடவுள். அவர் எடுத்த 8 அவதாரங்கள், அந்த 8 அவதாரத்தினுடைய கடைசி அவதாரம் தான் சபரிமலையில் இருக்கக்கூடிய தர்மசாஸ்தா ஐயப்பன். ஸோ அவர் மட்டும்தான் பிரம்மச்சாரி விரதத்தில் வந்து இருக்கார். மிச்சம் இருக்கிற அந்த 7 அவதாரத்தில் அவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 2 மனைவிகளும் இருக்காங்க. பிரபாவதி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மனைவியும், சத்தியகன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பையனுமே இருக்காங்க. ஸோ நம்ம வந்து நம்மளுடைய மைண்ட் செட் எப்படி அப்படின்னா, சாஸ்தா அப்படின்னாலே வந்து தர்மசாஸ்தா ஐயப்பன் தான், சபரிமலை ஐயப்பன் தான். ஸோ அவருக்கு வந்து கல்யாணம்லாம் ஆகலை, அவர் வந்து பிரம்மச்சாரி, அவருக்கு வந்து பசங்களாம் கிடையாது அப்படின்ற மாதிரியான ஒரு மைண்ட் செட்டில் தான் இருப்போம். ஸோ இது வந்து முற்றிலுமாக தவறு. உங்களுக்கு வந்து எளிதாக புரியும்படி சொல்லணும் அப்படின்னா விஷ்ணு எடுத்துக்கோங்க. விஷ்ணு தான் வந்து ஆதி கடவுள், ஓகேங்களா? ஸோ அவர் எடுத்த 10 அவதாரம் இருக்கு. ஆனால் அந்த அவதாரத்தில் மிகவும் ஃபேமஸான அவதாரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிருஷ்ணரும் ராமரும். இது வந்து எல்லாத்துக்குமே வந்து தெரியும். ஆனால் இதுக்கு இந்த 10 அவதாரத்துக்குமான ஆதி கடவுள் யாரு அப்படின்னு பார்த்தா விஷ்ணு. அந்த விஷ்ணு 10 அவதாரம் வந்து எடுத்திருக்காரு. ஸோ அதே மாதிரி தான் சாஸ்தான்றவர் வந்து ஆதி கடவுள். அந்த சாஸ்தா தான் வந்து பார்த்தீங்கன்னா 8 அவதாரமாக வந்து எடுத்திருக்காரு. அந்த 8 அவதாரத்தினுடைய ஃபைனல் அவதாரம் தான் சபரிமலை ஐயப்பன். அவர் மட்டும்தான் பிரம்மச்சாரி. இப்போ வந்து உங்களுக்கு தெளிவாக புரியும்னு நினைக்கிறேன். இப்போ சாஸ்தான்ற பேர்ல வந்து தமிழ்நாட்டில் அதிகமாக கேள்விப்பட்டது இல்லையப்பா அப்படின்னு சொன்னால் இந்த சாஸ்தாவை தான் நம்ம வேற பேர்ல வந்து வணங்கிட்டு இருக்கோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுதான் வந்து ஐயனார். ஸோ அப்போ ஐயனாரும் சாஸ்தா ஒன்னானா? ஆமாம், ஐயனார் தான் சாஸ்தா, சாஸ்தா தான் ஐயனார். இது ரெண்டுமே வந்து ஒன்று தான். ஸோ நம்ம ஏரியாக்களில் நம்ம வந்து சாஸ்தா அப்படின்னு வணங்காமல் ஐயனார் அப்படின்ற பேரில் வந்து வணங்கிட்டு இருக்கோம். அதனுடைய ஃபோட்டோக்களை வந்து நான் காட்டுறேன், அதை பார்த்தாலே உங்களுக்கு வந்து புரியும் ஐயனாரும் சாஸ்தா அப்படின்றவர் வந்து ஒன்று தான் அப்படின்னு. ஏன்னா ஐயப்பனுடைய வாகனமே என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா குதிரை தான். ஆனால் எல்லாரும் என்ன நினச்சிருக்காங்க, புலி யானை அப்படின்னு தான் நினச்சிருக்காங்க. சாஸ்தா நம்ம தர்ம சாஸ்தா ஐயப்பனுடைய வாகனமே என்னன்னு பார்த்தீங்கன்னா குதிரை தான். இது உங்களுக்கு கிளாரிஃபை ஆகணும் அப்படின்னா யாரெல்லாம் வந்து சபரிமலை போறீங்களோ போனவங்க டேரெக்டாக கொடிமரத்தினுடைய உச்சியில பாருங்க. கொடிமரத்தினுடைய உச்சியில வந்து என்ன இருக்குதோ அதுதான் வந்து எந்த கடவுளாக இருந்தாலும் அவருடைய வாகனம். ஸோ சபரிமலையில நீங்க போய் அந்த கொடிமரத்தின் உச்சியில பார்த்தீங்கன்னா குதிரை இருக்கும். ஸோ அந்த குதிரை தான் வந்து பார்த்தீங்கன்னா தர்மசாஸ்தாவோட வாகனம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வெளியில் ஐயனார் சிலைகள்லாம் இருக்கும். ஸோ ஐயனார் சிலைகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா குதிரையில தான் மேக்சிமம் வந்து வச்சிருப்பாரு. ஸோ நம்ம அந்த சாஸ்தாவை தான் ஐயனார் அப்படின்ற ஒரு பேர்ல வந்து தமிழ்நாட்டில் இவ்வளோ நாளாக வந்து வழிபட்டு இருக்கோம். சரிப்பா, இந்த சாஸ்தா வந்து மொத்தம் எத்தனை அவதாரம் எடுத்திருக்காரு அப்படின்னு மாதிரியான ஒரு கொஸ்டின் இருக்குல்ல. ஸோ அதற்கான ஆன்சரை வந்து இப்போ பார்ப்போம். அதான் வந்து பார்த்தீங்கன்னா சம்மோகன சாஸ்தா, அதுதான் அவருடைய முதல் அவதாரம். இரண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா கல்யாண வரத சாஸ்தா, இது அவருடைய இரண்டாவது அவதாரம். மூணாவது வேத சாஸ்தா, நான்காவது ஞான சாஸ்தா, அஞ்சாவது சந்தான பிராப்தி சாஸ்தா, ஆறாவது மகா சாஸ்தா, ஏழாவது வீர சாஸ்தா, எட்டாவது தர்ம சாஸ்தா. இந்த எட்டாவது அவதாரமான இந்த தர்ம சாஸ்தா தான் சபரிமலை ஐயப்பன். இவர் மட்டும்தான் பிரம்மச்சாரியா இருக்காரு. மிச்சம் இருக்கக்கூடிய அந்த 7 அவதாரங்கள்ல நான் ஆரம்பத்திலே சொன்னதுபடி அவருக்கு 2 மனைவிகள் இருக்காங்க. ஒரு அவதாரத்துல ஒரு மனைவி இருக்காங்க, ஒரு அவதாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு பையனுமே இருக்கு. ஸோ இந்த விஷயத்தை வந்து நீங்க கிளியரா வந்து ஃபர்ஸ்ட் வந்து புரிஞ்சுக்கிறணும்.
முதலாவதாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த சம்மோகன சாஸ்தா. இந்த சம்மோகன சாஸ்தா வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஜொலி ஜொலின்னு ஜொலிப்பாப்புல. அது மட்டும் இல்லாமல் பூரணா புஷ்கலா அப்படின்ற 2 மனைவிகளோட இந்த அவதாரத்தில் வந்து அவர் காட்சியளிப்பார். ஸோ குடும்பத்தில் வந்து நிறைய பிரச்சனைகள்லாம் நடந்துட்டு இருக்கு, குடும்பத்தில் நிறைய சண்டைகள்லாம் நடந்துட்டு இருக்கு அப்படின்னா இந்த சாஸ்தா வணங்கினீங்க அப்படின்னா உங்களுடைய குடும்ப பிரச்சனைகள் எல்லாரும் தீரும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லப்படுது. ரெண்டாவதாக வந்து பார்த்தீங்கன்னா கல்யாண வரத சாஸ்தா. இந்த கல்யாண வரத சாஸ்தாவுமே வந்து பார்த்தீங்கன்னா பூரணா புஷ்கலா தேவியுடன் தான் வந்து காட்சி அளிப்பாங்க. யாருக்கெல்லாம் வந்து திருமண தடையெல்லாம் இருக்கு அப்படின்னோ ஸோ அவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த கல்யாண வரத சாஸ்தாவை போய் வணங்குனீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு கல்யாணம் ஆயிரும் சொல்லப்படுது. அது மட்டும் இல்லை, செவ்வாய் தோஷங்கள்லாம் யாருக்கெல்லாம் இருக்கோ ஸோ அவங்கெல்லாம் வந்து இந்த சாஸ்தாவுடைய இரண்டாவது அவதாரமான இந்த கல்யாண வரத சாஸ்தாவை வணங்குனீங்க அப்படின்னா ரொம்பவுமே வந்து நல்லது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. மூன்றாவதாக வந்து பார்த்தீங்கன்னா வேத சாஸ்தா. இந்த வேத சாஸ்தாவுமே வந்து பார்த்தீங்கன்னா பூர்ணா புஷ்கலா தேவியோட தான் இருப்பார். ஆனால் இதில் வந்து பார்த்தீங்கன்னா அவர் சிங்கத்தில் வந்து வலம் வந்துட்டு இருப்பார். யாருக்கெல்லாம் வந்து ஆன்மீகத்தில் வந்து ரொம்ப ஈடுபாடு இருக்குது, ஆன்மீகத்தில் ரொம்ப திளைக்கணும் அந்த மாதிரியெல்லாம் யோசனை இருந்துச்சு அப்படின்னா இந்த வேத சாஸ்தாவை போய் நீங்கள் போய் வணங்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. நான்காவதாக வந்து பார்த்தீங்கன்னா ஞான சாஸ்தா. ஸோ இந்த ஞான சாஸ்தா வந்து எப்படி இருப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் அவருடைய மனைவிகள் யாருமே இருக்க மாட்டாங்க. அவர் வந்து சிங்கிளாக ஒரு மரத்தின் அடியில் வந்து உட்காந்து தேவர்களுக்கும் ரிஷிகளுக்கும் வந்து ஒரு பாடம் சொல்லிக் கொடுக்க போல அந்த மாதிரியான ஒரு தோரணையில தான் உட்காந்துருப்பாரு. கிட்டத்தட்ட நம்மளுடைய அந்த குரு இருக்கார்ல தட்சிணாமூர்த்தி, அவருடைய சாயல்ல அந்த கெட்டப்பில் தான் வந்து அமர்ந்திருப்பாரு. யாருக்கெல்லாம் வந்து ரொம்ப ஞானம் வேணும், ஞானம் வேண்டி நான் பிரார்த்தனை பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னா இந்த நாலாவது அவதாரமான இந்த ஞான சாஸ்தா வந்து வழிபட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஞானம் வந்து அதிகமாக கிடைக்கும். அஞ்சாவதான் வந்து பார்த்தீங்கன்னா சந்தான பிராப்தி சாஸ்தா. இந்த சந்தான சாஸ்தா பிராப்தி சாஸ்தாவை வந்து எப்படி இருப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு மனைவி மட்டும்தான் இருப்பாங்க. ஸோ அந்த மனைவியினுடைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா பிரபாவதி. இவங்க 2 பேருக்கு வந்து ஒரு மகன் இருப்பாங்க, சத்தியகன். ஸோ இவங்க 3 பேருமா தான் இந்த அவதாரத்தில் வந்து காட்சி அளிப்பாங்க. யாருக்கெல்லாம் வந்து குழந்தை வரம் வேண்டி வேண்டாங்களோ ஸோ அவங்களுக்கெல்லாம் வந்து குழந்தை வரம் கொடுக்கக்கூடிய வகையில் வந்து இங்கே வந்து வழிபாடு வந்து நடந்துட்டு இருக்கு. ஸோ யாருக்கெல்லாம் வந்து குழந்தை பேர் இல்லையோ ஸோ அவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அவதாரத்தில் இருக்கக்கூடிய ஐயப்பனை வழிபட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு குழந்தை வரம் கிடைக்கும் அப்படின்னு இன்றளவும் வந்து சொல்லப்பட்டுட்டு தான் இருக்கு. இதில் இருக்கக்கூடிய ஐயப்பன் மகனான சத்தியகன், இந்த சத்தியகன் யாரு, இந்த பிரபாவதி யாரு அப்படின்ற மாதிரி கொஸ்டின் வரும். இதுக்கு வந்து நான் தனியாகவே வந்து ஒரு வீடியோ போட்டிருக்கேன், மறக்காம அந்த வீடியோ வந்து செக் அவுட் பண்ணி பாருங்க. தான் வந்து பார்த்தீங்கன்னா மகாசாஸ்தா. இந்த மகாசாஸ்தா அவதாரத்தில் ஐயப்பன் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கையில் அங்குசம் வச்சுட்டு ஒரு யானை மேலே வந்து உட்காந்துட்டு ஒரு போருக்கு போகிற மாதிரி அந்த சாயலில் வந்து இருப்பார். ஸோ இவரை வழிபட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு என்னென்ன பிரச்சனையெல்லாம் இருக்குமோ அந்த பிரச்சனையெல்லாம் வந்து நீங்கி வெற்றி கிடைக்கும். ஏதாவது நீங்கள் ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க அது வந்து சக்ஸஸ் ஆக மாட்டுது அப்படின்னா கண்டிப்பாக அந்த மகாசாஸ்தாவை வழிபட்டீங்க அப்படின்னா சக்ஸஸ் ஆகிடும் அப்படின்ற மாதிரி சொல்லப்படும். ஏழாவதாக வந்து பார்த்தீங்கன்னா வீரசாஸ்தா. இந்த வீரசாஸ்தா வந்து பார்த்தீங்கன்னா யாருக்கெல்லாம் வந்து இந்த கேது பிரச்சனைகள் இந்த மாதிரிலாம் இருக்குல்ல, ஸோ அவங்கெல்லாம் வந்து இந்த சாஸ்தாவை வழிபட்டீங்க அப்படின்னா வந்து ஒரு நல்ல ஒரு பலன் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த சாஸ்தா வந்து பார்த்தீங்கன்னா இந்த அவதாரத்தில் வந்து குதிரையில இருக்கிற மாதிரி தான் வந்து காட்சி அளிப்பார். அதுதான் சபரிமலை ஐயப்பன் மகிஷியை வந்து வதம் செஞ்சு ஒரு தியான கோலத்தில் வந்து அங்கே இருக்காரு. யாருக்கெல்லாம் சனி பிரச்சனை இருக்கோ அவங்களாம் போய் வணங்குனாங்க அப்படின்னா அந்த சனியினுடைய தீவிரம் வந்து குறையும் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. ஸோ இப்போ சாஸ்தா அப்படின்றது யாரும் புரிஞ்சிருக்கும், அந்த சாஸ்தா எடுத்த 8 அவதாரங்கள் என்ன அப்படின்றது உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும். ஸோ இனிமேல் யாராவது வந்து ஐயப்பன் வந்து அவருக்கு வந்து கல்யாணம் ஆகல, ஒரு பிரம்மச்சாரி கடவுள் அப்படின்னு சொன்னாங்கன்னா நீங்கள் வந்து அவங்களுக்கு தெளிவாக புரிய வைங்க.
ஐயப்பன் வந்து பிரம்மச்சாரி, அவங்களுக்கு கல்யாணம் ஆகல அப்படிலாம் கிடையாது. ஐயப்ப அந்த சாஸ்தாவினுடைய 8 அவதாரமான 8வது அவதாரம் தான் வந்து தர்ம சாஸ்தா. அவர் தான் வந்து சபரிமலை ஐயப்பன். அவர் மட்டும்தான் பிரம்மச்சரிய விரதத்துல தவ கோலத்துல இருக்காரு. மிச்சம் இருக்கக்கூடிய 7 அவதாரத்துல அவருக்கு வந்து மனைவிகள் இருக்காங்க. ஒரு மனைவி இருக்காங்க, 2 மனைவி இருக்காங்க, ஒரு குழந்தையும் இருக்கு அப்படின்ற மாதிரியான தெளிவான விஷயத்தை வந்து அவங்களுக்கு வந்து புரிய வைங்க. அது மட்டும் இல்ல, அந்த ஆதி சாஸ்தா, அதாவது விஷ்ணு மாதிரி இங்க வந்து ஆதி சாஸ்தா, விஷ்ணு எப்படி 10 அவதாரம் எடுத்திருக்காரோ அதே மாதிரி ஆதி சாஸ்தா வந்து 8 அவதாரம் எடுத்திருக்காரு. அந்த ஆதி சாஸ்தா தான் வந்து நம்ம ஐயனார் அப்படின்ற பேர்ல வந்து நம்ம வந்து வணங்கிட்டு வந்துட்டு இருக்கோம் தமிழ்நாட்டில். ஸோ இப்போ உங்களுக்கு ரொம்ப கிளியர் கட்டாக புரிஞ்சிருக்கும். ஸோ நிறைய இதை வந்து நிறைய ஐயப்ப பக்தர்கள் வந்து ஷேர் பண்ணுங்க. நிறைய பேருக்கு வந்து எது சாஸ்தா, எது வந்து ஐயனார், எது வந்து சபரிமலை ஐயப்பன், இந்த மாதிரி நிறைய கன்ஃபியூஷன் இருக்கும். ஸோ அவங்களுக்கு இந்த வீடியோ அமைச்சு இதன் மூலியமா வந்து ஒரு கிளாரிட்டி கிடைக்கும் அப்படின்றது வந்து நான் வந்து உறுதியாக நம்புறேன். ஸோ இந்த வீடியோவை கண்டிப்பாக மறக்காம எல்லா ஐயப்ப பக்தர்களும் ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பற்றின ஏதாவது கமெண்ட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட்ஸ் வந்து சொல்லுங்க. இல்லை ஐயப்பன் சார்ந்த சில விஷயங்கள் கொஸ்டின்ஸ் உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்க. அதுக்கான வீடியோ கண்டிப்பான முறையில் வந்து நான் போடுவேன். ஸோ இதே மாதிரியான அடுத்த ஒரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். பை.